எல்லா புகழும் சாய் அப்பாவுக்கே. சாய்ராம். நம்ம ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் கடவுளை தேடுறோம், அப்படி தானே? ஏன்னா நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியவரே அவர் தான். ஏன்னா எல்லாரும் நான் நான் வந்து அப்படி இல்லை, என்னால் முடியும் அப்படின்னு ஒத்துக்கிட்டே ஆனாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாரும் கடவுளை தேடக்கூடியவங்களாக ஆயிடுறாங்க. அது நாத்திகவாதியாக இருந்தாலும் சரி, ஆத்திகவாதியாக இருந்தாலும் சரி. அவங்க வந்து நாத்திகவாதியெல்லாம் கூட ஒரு டைமு நம்பிக்கை வைக்கிறாங்க. அது யார் மேலே வச்சாலும் சரி, அவங்க மேலே வச்சாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தின்றாங்க. அந்த சக்தி அவங்கெல்லாம் இறை வழிபாடுன்றது இயற்கையை தான் வழிபட்டுருக்காங்க, சரிங்களா? அந்த இயற்கை தான் இறைவன் அப்படின்றத அவங்க உணர்றதில்ல, உணர்ந்தவங்களும் இருக்காங்க. அப்படியானாலும் நம்ம அதை பேசுகிறதுக்காக வரல. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசில் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தம்பிங்கெல்லாம் யாரும் இல்லை. அப்போ வந்து எங்கள் இதில் மோரிசாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வழியாக போனால் ரொம்ப தூரம் போகணும். எவ்வளோ தூரம்லாம் எனக்கு சொல்ல தெரில. ஆனால் ரொம்ப தூரம் போனோம்னா ஒரு மலை மாதிரி வரும். அது மேலே ஏறி இறங்குனோம்னா தர்கா ஒன்று இருக்குது. அங்கே வந்து ரொம்ப பிர பிரசித்தி பெற்ற தர்கா. அங்கே வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும். அப்போ எல்லாருமே வேண்டுதல் வச்சு அங்கே நிறைவேறுச்சுன்னா அங்கே கெடா வெட்டுவாங்க முஸ்லீம்ஸ் எல்லாம். அப்போ ஒரு அண்ணா வந்து இவரோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி அங்கே நான் வந்து பாப்பா அவங்களுக்கும் தம்பிங்களுக்கும் மொட்டை அடிக்க போகிறேன்னு என்னமோ சொல்லியிருந்தார். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு போகலான்ட்டு போனோம். போனோன்னே இவர் என்ன பண்ணார், அப்படியே ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். சரி நீ இறங்கி வந்துட்டே இரு, நான் அந்த வண்டியை வந்து ஸ்கூட்டியை நம்ம இந்த சாரி எக்ஸல்லு அதை நான் கொண்டு போய் தோட்டத்துக்குள்ளே நிப்பாட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. தெரிஞ்சவங்க தோட்டம்தான், நிப்பாட்டிட்டு வந்துடுறேன் வந்துட்டே இரு அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் நடந்து போய்கிட்டே இருக்கேன். ரொம்ப தூரம் போயிட்டேன். என்னடா இவர் இன்னுமா வரல, எனக்கு எந்த இடம்னே தெரில. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும் தூரம் இருக்கணும்னு ரொம்ப தூரம் போயிட்டேன்னு வைங்களேன். அச்சச்சோ என்ன பண்ணுறது, சரி அந்த இடம் தெரிஞ்சாலும் கூட நம்ம வந்து போய்க்கலாம், அந்த இடம் தெரிஞ்சாலும் கூட நம்ம வந்து அங்கே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அங்கேயும் காணோம். போனோன்னா என்னமோ கரடு முரடாக ஒரு திட்டு மாதிரி தெரியுது. அப்புறம் எங்கே அந்த இடத்தையும் காணோன்ட்டு ஆனால் போகும்போதும் வந்து வேண்டிக்கிட்டே தான் போகிறேன். நாராயணா நாராயணா நாராயணா, யாரும் வந்துடக்கூடாது, நாராயணா நாராயணா நாராயணாட்டே போகிறேன். ஒரே ஒருத்தர், நாங்கள் டீ கடை வச்சுருந்தோமா, அங்கே ஆடு மேய்க்கிறவர் அவர் ஒருத்தரை தான் பார்த்தோம். அப்புறம்லாம் ஒருத்தரையுமே பார்க்கல. நல்ல வேளை ஒருத்தரையும் பார்க்கல. யாராவது பார்த்துருந்தேன் அரண்டு போயிருப்பேன். நாராயணா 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 அப்படியே சொ கொஞ்சம் தூரம் நடக்கிறது, கொஞ்சம் தூரம் ஓடுறது, கொஞ்சம் தூரம் நடக்கிறது, கொஞ்சம் தூரம் ஓடுறது, இப்படியே நான் போயிட்டு இருந்தேன்னா அப்புறம் போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒரே கரடாக இருந்துச்சு, பாறை பாறையாக இருந்துச்சு. சரின்னு திரும்பி வந்துட்டேன். திரும்பி வரேன், அவர் வெக்கு வெக்குன்னு வந்துட்டு இருந்தார். ரொம்ப தூரம், ரொம்ப ரொம்ப தூரம் வந்துட்டு சொன்னார், உன்னை நிற்க தானே சொன்ன, உன்னை யார் போக சொன்னாங்க அப்படின்னாரு. ஐயையோ, நீங்கள் எங்கன்னே தெரில எனக்கு, நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன், அப்புறம் காணமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் திட்டினார். எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. நாராயணன் நல்ல வேளை அவரை கண்ணில் காமிச்சாருன்னு. அவங்க அப்பா இறந்தங்காட்டி அந்த தோட்டத்தில் போய் நிப்பாட்டலான்னு போகும்போது அவங்க வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்காங்க போல இருக்கு. அதனால் அவங்க அப்பா பேசிட்டு இருந்தேன், இருந்துக்கிட்டு லேட் ஆயிடுச்சு. இப்போது நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வழி தெரியாத காட்டுக்குள்ளேயோ நம்ம வழி தெரியாமல் வாழ்க்கையில் ஏற்படுற இடர் இடர்கள்னால நம்ம பரிதவித்து தனியாக நிற்கும்போது நம்ம அந்த கடவுளை தான் தொலைவுறோம். அப்போ என்ன சொல்கிறோன்னா நாமம் சொல்கிறோம். நம்ம யார் கும்பிட்றோமோ அவங்களோட நாமம் சொல்கிறோம். அந்த நாமத்துக்கு ஒரு பவர் இருக்குது. அந்த நாமம் நம்மளை காப்பாற்றுன்ற நம்பிக்கையில் சொல்கிறோம். அந்த நாமம் நம்மளை காப்பாற்றுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து முதல்ல இந்த இடத்துக்கு என்னோடய வீட்டுக்கிட்ட போயிட்டு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த பக்கத்தில் கம்மன் கோயிலில் வந்து தக்காளி சாப்பாடும் பொங்கலும் பண்ணுறதா சொன்னாங்க. என்னை கூட வர சொன்னாங்க. அந்த ஓம் சக்திக்கு மாலை போட்டால் அவங்க அந்த டைமில் சக்தி சக்தின்னு பேசுவாங்க. ஐயப்ப மாலைக்கு மாலை போட்டால் சாமி சாமிம்பாங்க. முருகமலைக்கு மாலை போட்டால் வந்து முருகா முருகான்னு சொல்லுவாங்க. ஆனால் என்றைக்குமே வந்து நான் நம்ம அப்பா கும்பிட்றதுனால மட்டும் அப்படி நான் சொல்ல, என்றைக்குமே சாய்ராம் அப்படின்றது வந்து ஒரு சாய்ராமும் இன்னொரு சாய்ராமும் சந்திக்கும் போது அந்த சாய்ராம்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க. அது என்றைக்குமே நிரந்தரமானது. காலம் நேரம் நிர்ணயம் கிடையாது. சாயி சாயி சாயின்னு சொன்னாவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலமான தைரியமான நம்பிக்கை நம்மளுக்கு பிறக்குது. அப்படிதாங்களே? நீங்களும் வாழ்க்கையில் சொல்லி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனி டைம் அவர் உங்கள் கூட இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஒரு உணர்வு தானாக ஏற்படும். சரிங்களா? கும்மிருட்டு, அடர்ந்த காட்டில் போகும் தனி வழி, கீச்சான்களின் இரைச்சல், ஆந்தைகளின் அலறல், அக்கம் பக்கத்தில் திரும்பி பார்த்தால் பேய் பிசாசுகளாய் காட்சி தரும் மர நிழல்கள், எப்படியும் போயே ஆக வேண்டும் என்ற நிர்பந்த நிலையில் பயணிக்கிற நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை உச்சரித்தபடியே நடப்பீர்கள். கொஞ்சம் சரசரவென சத்தம் கேட்டாலும் இதயத்தில் ஒரு குலுக்கல் ஏற்படும். அப்போது நாம ஜபம் வேகமாகும். இந்த பெயரை உச்சரித்தபடியே காட்டு வழியை கடந்த பிறகு மனம் நிம்மதி அடையும். திருப்தியுடன் பாதுகாப்பாக வீடு வருவீர்கள். தனிமையில், இருட்டில், ஆபத்தில் எது உங்களை காப்பதாக நீங்கள் உச்சரித்தீர்களோ அந்த தெய்வத்தின் பெயர்தான் தாரகம், உங்களை காப்பாற்றுகிற மந்திரம். ராம பக்தர்களுக்கு எப்படி ராமம் என்ற நாமமோ, சிவனடியாருக்கு எப்படி சிவ சிவ என்பது எப்படியோ அப்படியே சாயி பக்தருக்கு சாயி என்ற பெயரும் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை பயபக்தியோடும் சிரத்தை பொருந்தி மனதோடும் உச்சரிக்க உச்சரிக்க தெய்வ பலம் அதிகரிப்பதை உணரலாம். சாயி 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 சாயி.
ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.